Welcome to my YouTube channel. ஈரல் கிரேவி எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம ஈரலை வந்து ஒரு பாத்திரத்தை போட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணி அதை பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கலாம். ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம அடுத்து ஈரல் கிரேவி எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஈரல் கிரேவிக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஆனியன் ஆனியன் வந்து வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். அதே மாதிரி கொத்தமல்லி கொத்தமல்லி வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து வெள்ளைப்பூடு, மலைப்பூண்டு வந்து ஒரு ஒம்பது பல் வந்து எடுத்திருக்கேன். அப்புறம் மிளகு மிளகு வந்து ஒரு பத்து மிளகு எடுத்திருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம மிளகு வந்து ஆட் சேர்த்துக்கலாம். நீங்கள் நல்லா காரமாக சாப்பிட்றவங்களா இருந்தால் இன்னும் கொஞ்சம் மிளகும் சேர்த்துக்கலாம். இது வந்து மலைப்பூண்டு மலைப்பூண்டு வந்து காரம் வந்து அதிகமாக இருக்கும். நீங்கள் நாட்டு பூண்டு வச்சுருந்தீங்கன்னா அதை கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி வந்து எடுத்திருக்கேன். இதுதான் வந்து நம்ம ஈரல் கிரேவி செய்வதற்கு தேவையான பொருட்கள். கொத்தமல்லி, மிளகு, வெள்ளைப்பூண்டு, தக்காளி போட்டு பேஸ்ட் அரைச்சி வச்சாச்சு. இப்போ நம்ம ஈரல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
அடுப்பு பற்ற வச்சு பாத்திரத்தை வச்சுக்கலாம். வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டு கடுகு போட்டு கடுகு பொரிஞ்ச பிறகு நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிருச்சு. நம்ம இப்போ ஈரலை வந்து சேர்த்துக்கிடுவோம். ஈரலை சேர்த்துட்டு நல்லா கிளியர் கிளறி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்க்கணும். மஞ்சள் தூள் போட்டு அதையும் நல்லா லைட்டாக கிளறி விட்டுக்கணும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுக்கிற பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா கிளறி விட்டு நல்லா வேக விடணும்.
அதோட நம்ம வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொடி வந்து நாங்கள் சேர்த்துக்கிறோம். ரெண்டு ஸ்பூன் வந்து போட்டுக்கலாம். போட்டு அதையும் நல்லா கிளறி விட்டு அதோட உப்பு சேர்த்துக்கணும். உப்பையும் சேர்த்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டு கிளறி விட்டுக்கோங்க. உப்பு சேர்த்தாச்சு. சேர்த்து நம்ம கிளறி விட்டுறணும். கிளறி விட்டு நல்லா வேக விடணும். வேக விட்டு நம்ம மூடி போட்டு மூடிடலாம். ஒரு பத்து நிமிஷம் வெந்த பிறகு நம்மளுக்கு வந்து ஈரல் கிரேவி வந்து ரெடி ஆயிரும். கடைசியாக நம்ம கொத்தமல்லி சேர்த்து இறக்கிடலாம். இப்போ ஈரல் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம கொத்தமல்லியை சேர்த்துக்கிறோம். ஈரல் gravy ready.
This video sponsored by Genreviews.
This video sponsored by Genreviews. Thank you.